الله الرحمن الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் அவனிடத்திலே நாம் எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கின்ற வழிமுறைகளை அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றான். காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்பதை அல்லாஹ் அதிகமாக விரும்புகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எந்த அடியார் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறாரோ அது எப்படி கேட்கணும் அப்படின்னு சொன்னா, வாய் விட்டு எந்த அடியார் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றாரோ அந்த பிரார்த்தனையை அந்த அடியானை அல்லாஹ் விரும்புவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்ப அல்லாஹ்ட்ட நம்ம வாய் விட்டு கேட்கணும். அதனால தான் அல்லாஹ் நமக்கு துஆவை கற்றுக் கொடுக்கிறான். என்கிட்ட நீங்க இப்படிலாம் கேளுங்க என்பதாக அல்லாஹ் கற்றுக் கொடுக்கின்றான். மனதளவுல யா அல்லாஹ் என் பிரச்சனை என்னன்னு உனக்கு தெரியும், நீ பார்த்து சரி பண்ணி விடு அப்படின்னு துவா கேட்கக்கூடிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. பயங்கரமான ஒரு நெருக்கடியில இருக்கிறாரு, ஒரு பிரச்சனையில இருக்கிறாரு. ஆனா என்ன செய்ய தெரியல அவருக்கு, அந்த பிரச்சனையை சொல்லி அல்லாஹ்விடத்துல துவா செய்ய தெரியல. அதனால என்ன செஞ்சிடறாருன்னா சுருக்கமா, யா அல்லாஹ் என் பிரச்சனை என்னன்னு உனக்கு தெரியும், அதை பார்த்து நீ சரி பண்ணி விட்டுரு அப்படின்னு சில ஆட்கள் துவா கேட்பாங்க. இன்னும் சில நபர்கள் மனதளவிலேயே எனக்கு ஏதாவது சரி பண்ணி விட்டுறா அல்லாஹ் அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அல்லாஹ் அந்த துவாவை விரும்ப மாட்டான். அப்படி நாம நினைக்கக்கூடிய துவாவை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அல்லாஹ் எதை விரும்புறான் அப்படின்னு சொன்னா, அவன்கிட்ட வாய் விட்டு நாம கேட்கணும். ஏன்னா எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த சிரமம் இருக்குது, இந்த பிரச்சனை இந்த சிரமத்தை நீ எனக்கு சரி செய்து கொடு என்பதாக வாய் விட்டு நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்பதை அல்லாஹ் விரும்புகின்றான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நாம அல்லாஹ்விடத்துல வாய் விட்டு நம்ம பிரச்சனை என்ன, நமக்கு என்ன தேவை, நாம எதை அல்லாஹ்ட்ட எதிர்பார்க்கிறோமோ அதை நம்ம வாய் விட்டு கேட்கும் பொழுதுதான் அவனுக்கு நாம் உண்மையான அடிமையாக, அடிமை என்பதை நாம் நிரூபிக்கின்றோம். அதைத்தான் அல்லாஹ் விரும்புறான். அல்லாஹ் நம்மள்ட்ட விரும்புறது என்ன அப்படின்னு சொன்னா, நீ எனக்கு அடிமைங்கிறத நம்ம அவனுக்கு நிரூபிக்கணும். அது துவாவை கொண்டு நிரூபிக்கணும். ஏன்னா நம்ம எடுத்து பார்த்தீங்கன்னா அப்துஹு வரசூலுஹுங்கிறான் அல்லாஹ். முதல்ல அடிமைங்கிறான், என்னுடைய அடியார், அதுக்கு பிறகுதான் என்னுடைய தூதர் அப்படிங்கிறான் அல்லாஹ். இன்னும் சில இடங்கள்ல குர்ஆன்ல சொல்லும் பொழுது வ இபாதுர் ரஹ்மான், என்னுடைய அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது வ இபாதுர் ரஹ்மான், என்னுடைய அடியார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ அடியார்கள் அடிமையாக நாம் வாய் விட்டு அல்லாஹ்விடத்திலே கேட்பதை அல்லாஹ் விரும்புகிறான். அப்படி கேட்பதின் மூலமாக யா அல்லாஹ் நான் உன் அடிமை அப்படிங்கிறத நம்ம அல்லாஹ்வுக்கு நிரூபிக்கிறோம். நான் உன்னுடைய அடிமை, நீ தான் எனக்கு எல்லாம் சரி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு வாய் விட்டு கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் விரும்புகின்றான். அது மட்டும் அல்லாமல் அல்லாஹ் நமக்கு துவாவை கற்றுக் கொடுக்கிறான். அதில் நாம பார்த்துக்கிட்டு வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, வஃபில் ஆகிரதி ஹஸனத்தன், மறுமையினுடைய வாழ்க்கையில யா அல்லாஹ் எனக்கு நீ நற்பாக்கியத்தை வழங்குவாயாக. இது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. மறுமையில அல்லாஹ் நமக்கு வழங்கக்கூடிய நற்பாக்கியங்கள், அல்லாஹ்விடத்துல நமக்கு ஒரு நற்பாக்கியம் கிடைப்பது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மறுமையை பற்றி நமக்கு எவ்வளவு எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். மறுமையினுடைய நிலைகள், மறுமையினுடைய அங்கு நடைபெறக்கூடிய கேள்வி கணக்கிலிருந்து அங்கு நாம் சந்திக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நமக்கு நிறைய விஷயங்களை நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இப்போ வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன், யா அல்லாஹ் நாளை மறுமை நாளையில எனக்கு நீ நற்பாக்கியங்களை வழங்குவாயாக அப்படிங்கிற இந்த துஆவின் மூலமாக அந்த நற்பாக்கியத்தை நாம் பெற வேண்டும். நாளை மறுமையில யாருக்கு அல்லாஹ் நற்பாக்கியத்தை வழங்குவான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, முதலாவது விஷயம், அல்லாஹுவை குறையில்லாமல் எந்த மனிதர் அல்லாஹுவை சந்திப்பாரோ, எந்த விதமான குறையும் இல்லாமல் யார் அல்லாஹுவை சந்திப்பாரோ அவர் என்ன செஞ்சிருவார், நாளை மறுமை நாளையில நற்பாக்கியம் பெற்றவராக அவர் அவருக்கு அல்லாஹ் நற்பாக்கியம் பெற்றவராக அவர் ஆக்கிடுவான். அப்ப என்ன குறை, எந்த குறை இல்லாம நம்ம அல்லாஹ்வை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல ஒரு ஜனாசா ஒண்ணு கொண்டு வரப்பட்டது. அந்த ஜனாசா கொண்டு வந்து வச்ச உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்கிறாங்க, இவரின் மீது கடன் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப சஹாபாக்கள்லாம் இல்லை யா ரசூலல்லாஹ், இவர் மேல எந்த கடனும் இல்லை அப்படின்ற உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகை நடத்துனாங்க. இன்னொரு ஜனாசா கொண்டு வரப்பட்டுச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன் நார். ஸதகல்லாஹுல் அலீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் அவனிடத்திலே நாம் எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கின்ற வழிமுறைகளை அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றான். காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்பதை அல்லாஹ் அதிகமாக விரும்புகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எந்த அடியார் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறாரோ அது எப்படி கேட்கணும் அப்படின்னு சொன்னா, வாய் விட்டு எந்த அடியார் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றாரோ அந்த பிரார்த்தனையை அந்த அடியானை அல்லாஹ் விரும்புவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்ப அல்லாஹ்ட்ட நம்ம வாய் விட்டு கேட்கணும். அதனால தான் அல்லாஹ் நமக்கு துஆவை கற்றுக் கொடுக்கிறான். என்கிட்ட நீங்க இப்படிலாம் கேளுங்க என்பதாக அல்லாஹ் கற்றுக் கொடுக்கின்றான்.
மனதளவுல யா அல்லாஹ் என் பிரச்சனை என்னன்னு உனக்கு தெரியும், நீ பார்த்து சரி பண்ணி விடு அப்படின்னு துவா கேட்கக்கூடிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. பயங்கரமான ஒரு நெருக்கடியில இருக்கிறாரு, ஒரு பிரச்சனையில இருக்கிறாரு. ஆனா என்ன செய்ய தெரியல அவருக்கு, அந்த பிரச்சனையை சொல்லி அல்லாஹ்விடத்துல துவா செய்ய தெரியல. அதனால என்ன செஞ்சிடறாருன்னா சுருக்கமா, யா அல்லாஹ் என் பிரச்சனை என்னன்னு உனக்கு தெரியும், அதை பார்த்து நீ சரி பண்ணி விட்டுரு அப்படின்னு சில ஆட்கள் துவா கேட்பாங்க. இன்னும் சில நபர்கள் மனதளவிலேயே எனக்கு ஏதாவது சரி பண்ணி விட்டுறா அல்லாஹ் அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அல்லாஹ் அந்த துவாவை விரும்ப மாட்டான். அப்படி நாம நினைக்கக்கூடிய துவாவை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அல்லாஹ் எதை விரும்புறான் அப்படின்னு சொன்னா அவன்கிட்ட வாய் விட்டு நாம கேட்கணும், ஏன்னா எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த சிரமம் இருக்குது, இந்த பிரச்சனை இந்த சிரமத்தை நீ எனக்கு சரி செய்து கொடு என்பதாக வாய் விட்டு நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்பதை அல்லாஹ் விரும்புகின்றான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நாம அல்லாஹ்விடத்துல வாய் விட்டு நம்ம பிரச்சனை என்ன, நமக்கு என்ன தேவை, நாம எதை அல்லாஹ்ட்ட எதிர்பார்க்கிறோமோ அதை நம்ம வாய் விட்டு கேட்கும் பொழுதுதான் அவனுக்கு நாம் உண்மையான அடிமையாக, அடிமை என்பதை நாம் நிரூபிக்கின்றோம். அதைத்தான் அல்லாஹ் விரும்புறான். அல்லாஹ் நம்மள்ட்ட விரும்புறது என்ன அப்படின்னு சொன்னா, நீ எனக்கு அடிமைங்கிறத நம்ம அவனுக்கு நிரூபிக்கணும், அது துவாவை கொண்டு நிரூபிக்கணும். ஏன்னா நம்ம எடுத்து பார்த்தீங்கன்னா அப்துஹு வ ரசூலுஹுங்கிறான் அல்லாஹ். முதல்ல அடிமைங்கிறான், என்னுடைய அடியார், அதுக்கு பிறகுதான் என்னுடைய தூதர் அப்படிங்கிறான் அல்லாஹ். இன்னும் சில இடங்கள்ல குர்ஆன்ல சொல்லும் பொழுது வ இபாதுர் ரஹ்மான், என்னுடைய அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது வ இபாதுர் ரஹ்மான், என்னுடைய அடியார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ அடியார்கள் அடிமையாக நாம் வாய் விட்டு அல்லாஹ்விடத்திலே கேட்பதை அல்லாஹ் விரும்புகிறான். அப்படி கேட்பதின் மூலமாக யா அல்லாஹ் நான் உன் அடிமை அப்படிங்கிறத நம்ம அல்லாஹ்வுக்கு நிரூபிக்கிறோம். நான் உன்னுடைய அடிமை, நீ தான் எனக்கு எல்லாம் சரி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு வாய் விட்டு கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் விரும்புகின்றான். அது மட்டும் அல்லாமல் அல்லாஹ் நமக்கு துவாவை கற்றுக் கொடுக்கிறான். அதில் நாம பார்த்துக்கிட்டு வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன், மறுமையினுடைய வாழ்க்கையில யா அல்லாஹ் எனக்கு நீ நற்பாக்கியத்தை வழங்குவாயாக. இது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. மறுமையில அல்லாஹ் நமக்கு வழங்கக்கூடிய நற்பாக்கியங்கள், அல்லாஹ்விடத்துல நமக்கு ஒரு நற்பாக்கியம் கிடைப்பது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மறுமையை பற்றி நமக்கு எவ்வளவு எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். மறுமையினுடைய நிலைகள், மறுமையினுடைய அங்க நடைபெறக்கூடிய கேள்வி கணக்கிலிருந்து அங்க நாம் சந்திக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நமக்கு நிறைய விஷயங்களை நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இப்போ வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன், யா அல்லாஹ் நாளை மறுமை நாளையில எனக்கு நீ நற்பாக்கியங்களை வழங்குவாயாக அப்படிங்கிற இந்த துவாவின் மூலமாக அந்த நற்பாக்கியத்தை நாம் பெற வேண்டும்.
நாளை மறுமையில யாருக்கு அல்லாஹ் நற்பாக்கியத்தை வழங்குவான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, முதலாவது விஷயம், அல்லாஹுவை குறையில்லாமல் எந்த மனிதர் அல்லாஹுவை சந்திப்பாரோ, எந்த விதமான குறையும் இல்லாமல் யார் அல்லாஹுவை சந்திப்பாரோ அவர் என்ன செஞ்சிடுவார், நாளை மறுமை நாளையில நற்பாக்கியம் பெற்றவராக அவர் அவருக்கு அல்லாஹ் நற்பாக்கியம் பெற்றவராக அவர் ஆக்கிடுவான். அப்ப என்ன குறை, எந்த குறை இல்லாம நம்ம அல்லாஹ்வை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல ஒரு ஜனாசா ஒண்ணு கொண்டு வரப்பட்டது. அந்த ஜனாசா கொண்டு வந்து வச்ச உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்கிறாங்க, இவரின் மீது கடன் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ சஹாபாக்கள்லாம் இல்லை யா ரசூலல்லாஹ், இவர் மேல எந்த கடனும் இல்லை அப்படின்ற உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஜனாசா தொழுகை நடத்துனாங்க. இன்னொரு ஜனாசா கொண்டு வரப்பட்டுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் மேல கடன் இருக்குதான்னு சொல்லி கேட்டாங்க. ஆம் யா ரசூலல்லாஹ், இவர் மேல கடன் இருக்குது. உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நான் தொலை வைக்கல, நீங்களே இவருக்கு தொலை வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இப்போ ஹஸரத்னா அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, இவருடைய கடனை அடைக்கக்கூடிய பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இந்த ஹதீஸ் புகாரியில இடம்பெறுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு ஜனாசா வந்துச்சு, அவர் மேல கடன் இருக்குதான்னு சொல்லி கேட்டாங்க. கடன் இல்லைன்றவன தொலை வச்சாங்க. கடன் இருக்குதுன்னொன்னா அவங்க ஒதுங்கிக்கிட்டாங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன விளங்குது, இந்த ஹதீஸ்ல இருந்து நமக்கு என்ன விளங்குது அப்படின்னு சொன்னா, கடன் இல்லாத மரணத்தை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும், கடன் இல்லாத மௌத்தை அல்லாஹ் நமக்கு வழங்க வேண்டும். ஒருவேளை கடனோடு நம்ம மௌத்தாயிட்டோம் அப்படின்னு சொன்னா அது ஒரு மிகப்பெரிய குறையாக இருக்கும். நாளை மறுமையில நற்பாக்கியத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. அதனாலதான் வாழும் பொழுது நாம யாருக்கிட்ட கடன் வாங்கி இருக்கிறோமோ, இவ்வளவு கடன் இருக்குதுங்கிறத நாம என்ன செஞ்சுக்கணும், எழுத்துப்பூர்வமாக எழுதி வைத்துக் கொள்வதை இஸ்லாம் வலியுறுத்தி காட்டுது. கடனோடு நாம எந்த நிலையிலுமே மரணிச்சிடக்கூடாது. ஒருவேளை நாம மூத்தானதுக்கு பின்னாடி நம்ம பிள்ளைகள் அந்த கடனை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்தா வேற, அது வேற. ஒருவேளை அந்த பிள்ளைகள் அதை நிறைவேற்றாம விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய குறையாக இருக்கும். இந்த இது போன்ற குறையோடு அல்லாஹ் ஒருத்தர் சந்திச்சார் அப்படின்னு சொன்னா அவருக்கு மறுமையில் அல்லாஹ் நற்பாக்கியங்களை வழங்க மாட்டான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்போ அல்லாஹ்வை குறையில்லாமல் சந்திப்பதில ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் கடன் விஷயத்துல நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்தி காட்டுகின்றது. இரண்டாவதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் யாருக்கு அல்லாஹ் மறுமையில நற்பாக்கியத்தை வழங்குவான் அப்படின்னு சொன்னா, எவர் மக்களுக்கு நன்றி செலுத்தி வாழுகின்றாரோ, எவர் மக்களுக்கு நன்றி செலுத்தி வாழுகின்றாரோ அவருக்கு நாளை மறுமையில அல்லாஹ் நற்பாக்கியங்களை வழங்குவான். திர்மிதியில ஒரு ஹதீஸ் ஒன்று இடம்பெறுது, எவர் மக்களுக்கு நன்றி செலுத்தவில்லையோ, எவர் மக்களுக்கு நன்றி செலுத்தவில்லையோ அவர் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த மாட்டார் என ஹஜ்ரத்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார். அப்போ உபகாரம் செய்தவருக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக மாறணும். நமக்கு யாராவது ஏதாச்சும் ஒரு உபகாரம் செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா அது பெரிய உதவியோ சின்ன உதவியோ, ஆனால் நமக்கு உபகாரம் செய்தவருக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக மாறணும். அப்போ சஹாபாக்கள் எப்படி யார சொன்னா நன்றி செலுத்துறது, உபகாரம் செய்தவருக்கு நாம எப்படி நன்றி செலுத்துறது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு ஒருத்தர் உபகாரம் செய்யறார், ஒரு உதவி செய்யறார் அப்படின்னு சொன்னா அவருக்கு நீங்கள் நன்றி செலுத்துவது நற்குணத்தினுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கு நாம எப்படி நன்றி செலுத்துறதுங்க கூடிய அந்த வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறாங்க. ஜஸாக்கல்லாஹு ஹைரா. உங்களுக்கு ஒருத்தர் ஒரு உபகாரம் ஒரு உதவி செஞ்சிட்டாருன்னா அந்த உபகாரத்தை அந்த உதவியை ஏத்துக்கிட்டு நீங்க சொல்லுங்க, ஜஸாக்கல்லாஹு ஹைரா, அல்லாஹ் உமக்கு சிறந்த பிரதிபலனை வழங்கட்டும். நீ எனக்கு உதவி செஞ்சில, இதுக்கு பகரமாக அல்லாஹ் உனக்கு என்ன செய்யட்டும், சிறந்த பிரதிபலனை வழங்கட்டும் என்பதாக. ஒண்ணு அவருக்கு நாம நன்றியும் செலுத்திட்டோம், இன்னொன்னு நமக்கு உபகாரம் செய்தவருக்கு நாம் துஆவையும் செய்து விட்டோம். இந்த குணம் யாரிடத்துல இருக்குதோ இவர் நாளை மறுமையில அல்லாஹ்விடத்துல நற்பாக்கியங்களை பெற்றுக் கொள்வார். வஃபில் ஆகிரத்தி ஹசனத்தன், நாளை மறுமை நாள் என்ன செய்வார், நற்பாக்கியத்தை பெற்றுக் கொள்வார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். சரி, மறுமையில நற்பாக்கியம் என்றால் என்ன? நற்பாக்கியத்தை நம்ம பெற்றுட்டோம்னா நமக்கு என்ன அந்தஸ்து அல்லாஹ் கொடுப்போம் அப்படின்னு சொன்னா, முதலாவது விஷயம் அல்லாஹுவை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். யார் நற்பாக்கியம் அடைந்தார்களோ அவங்களுக்கு மறுமையில கிடைக்கக்கூடிய ஒரு அந்தஸ்து, ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா அல்லாஹுவை பார்க்கக்கூடிய, அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் அல்லாமல் அல்லாஹ்வினுடைய அர்ஷினுடைய நிழலில் அவருக்கு இடம் கிடைக்கும் என்பதாக நாம் ஹதீஸிலே பார்க்கின்றோம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இதை தாண்டி நமக்காக வேண்டி அல்லாஹ் படைத்து வைத்திருக்கக்கூடிய நல்லடியார்களுக்காக வேண்டி, அல்லாஹ் நேசிக்கக்கூடியவர்களுக்காக வேண்டி, முத்தகீன்களுக்காக வேண்டி அல்லாஹ் படைத்து வைத்திருக்கக்கூடிய சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய அந்த ஒரு நல்ல வாய்ப்பு அமையும். அல்லாஹ் மறுமையில யாருக்கு நற்பாக்கியத்தை வழங்கினானோ அவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நசீபை ரப்புல் ஆலமீன் நாம் அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரக்காத்துஹு. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும்.